இயக்குனர் மனோஜ் கார்த்திக் காமராஜு இயக்கத்தில் கே பி தினகரன் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் வைஜெயந்தி ஐபிஎஸ். இந்த படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருக்காரு. படத்துல வனிதா விஜயகுமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வைஜெயந்தி ஐபிஎஸ் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சீஃப் கெஸ்டாக இயக்குனர் பேரரசு, ப்ரொடியூசர் எஸ் சுந்தரபாண்டியன், நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இது என்னுடைய முதல் திரைப்படம், முதல் மேடையும். அதனால் ரொம்ப பேச முடியாது, பேச வராது. வாய்ப்பு கொடுத்த வினோத் சாருக்கு என்னுடைய நன்றி கடன். அப்புறம் அவர் அறிமுகப்படுத்தின பெருமாள் சாருக்கும் நான் முக்கியமாக நன்றி சொல்லணும். நடிக்கணுன்றது என்னுடைய பல வருஷ கனவு, இருபது இருபத்தஞ்சி வருஷ கனவு. அது இந்த படம் மூலிமா நிறைவேறியிருக்கு. அது படிப்பு, வேலை, வெளிநாடு, அமெரிக்கா அப்படியே சென்று நடிக்க முடியாமல் போயிடுச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி மறைந்த நடிகர் பிரதீப் சக்தி அவர்கள் மூலிமா ஒரு வாய்ப்பு வந்தது, அதுவும் இல்லாமல் போச்சு. அப்புறம் இப்போது இவர்கிட்ட பேசி இவரும் சரி தைரியமாக போப்பா அப்படி நடிப்பான்னு சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் பார்க்கணும், இந்த படம் வெற்றி அடையணும். மற்றும் எல்லா நடித்தவர்களுக்கும் நான் எனக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். Special thanks to Vanitha madam. அவங்க கூட தான் I am travelling in this movie. So ஒரு புதுமுகம் இருந்தாலும் அவங்க உண்மையிலே எனக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்து எனக்கு ரொம்ப ஒரு பேஷண்ட்டாக கிளியராக அவங்க நடித்தாங்க, பேஷன்ஸோட. Very good, thank you.
இது this is my first movie in this film industry, lead ஆக்டராக பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ this movie எனக்கு சூஸ் பண்ண ப்ரொடியூசர் வினோத்குமார் சாருக்கு நான் thanks சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். So thank him. And director, ஒரு டேரக்டராக இல்லாமல் எனக்கு ஒரு வெல்விஷராக இருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ thank you sir, பர்சனலாக I thank you, thank you for that. This movie first film, so support பண்ணுங்கள், இன்னும் பெட்டராக வரும்னு பார்க்குறேன். Thank you.
So இந்த டீம் இவங்க கூட வ- ரொம்ப ரொம்ப you know Vinod கூட ஒரு நான் ஏழு எட்டு வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அஹ் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் அவங்க கூட வினோத் கூட பண்ணியிருக்கேன். இந்த யங் டீம் ரொம்ப ராத்திரி பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி ஆனால் கூட எனர்ஜைஸாக வேலை பண்ணிட்டு எல்லாரும் ஒரு எல்லாரும் என்கரேஜ் என்கரேஜ் பண்ணிட்டு, ஸோ இந்த ப்ராஜெக்ட் நல்லா வருங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. வனிதா ஒரு குட் ஃப்ரெண்டு. ஸோ இந்த டைரக்டர்ஸ்லாம் சொன்னது வந்து என்ன பேஷன், இந்த சினிமாவை அவங்க எவ்வளவு அதில் வந்து பேஷனேட்டாக இருக்காங்க, அதனால தான் இவ்வளவு விஷயங்கள் அவங்க பேசுகிறாங்க, சொல்ல முடியுது. இப்போ நானும் வந்து இப்போ சின்ன வயசுலேருந்தே தியேட்டர், பெங்காலி, நான் பார்ன் அண்ட் ப்ராட்டப் கல்கத்தாவில். ஸோ நிறைய தியேட்டர்ஸ், பெங்காலி தியேட்டர்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு பேஷன். அப்புறம் சென்னை வந்தப்புறம் நான் கார்பரேட்ஸில் I am I used to be Pepsi, Unilever அந்த மாதிரி கம்பெனிஸில் வேலை பண்ணிட்டு இருந்தேன். இங்கே சவுத்தில் பெப்சியில் ஜிஎம்மாக இருந்தேன். அந்த டைமில் தான் எனக்கு அந்த சினிமா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது.
ஆக்சுவலி ஒரு ஆக்சிடென்ட் தான். இந்த பசுல்லா ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கும்போது ஒரு கார் வந்து ஒரு பக்கத்தில் வந்து வந்தது. டிரைவர் எங்க சார் என்ன உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு. ஸோ உள்ளே போ பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து தாடியோட தாடியோட உட்காந்துருந்தார். சார் அங்கே ஆஃபீஸ்க்கு வந்துருங்க சார், இன்றைக்கி தான் ஈவினிங் உங்கள் இந்த நம்பர் இந்த கான்டாக்ட் பண்ணி ஆஃபீஸ்க்கு வந்துருங்க அப்படின்னா. எனக்கு இந்த அந்த டைமில் தமிழ் சினிமா பற்றி அவ்வளோ தெரியாது. இப்போ நான் நார்த்லேயே இருந்ததுனால ஸோ டூ தௌசண்ட் செவனில் தான் இங்கே வந்தேன். அப்போது ஆஃபீஸில் போனேன், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி படங்கள்லாம் ஏதோ சொன்னார் அப்படின்னு. சார் அவர் பெரிய டைரக்டர் சார், மிஷ்கின் சார், அவர் எப்படி உங்களை கூப்பிட்டுருக்காருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், சரி இன்றைக்கி நான் வந்து ஊரில் இப்போ வெளியூர் போயின்னு இருக்கேன், அதனால் போக முடியாது. ஸோ வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிஞ்சு அங்கே ஃபோன் பண்ணேன். நார்மலி இது மாதிரி அந்த அந்த டைமில் கூப்பிட்ட டைமில் இது பண்ணலன்னா கொஞ்சம் ஒரு ஈகோவில் இருப்பாங்க, அப்புறம் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணேன், சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன இது மாதிரி ஒரு மிஷ்கின் அவர் வந்து கூப்பிட்டாரு டேரக்டர். ஸோ நான் என்ன பண்ணேன், ஒன்று ஒன்று பண்ண, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், உனக்கு முதல்ல ஒரு ஃபில்மோட ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் எந்திரன் எந்திரனில் வந்தது. அந்த இந்த இந்த டைரக்டரிஸில் ஃபோட்டோஸ்லாம் போட்டேன். அப்புறம் எந்திரன் தான் ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் வம்சமில் ப பாண்டிராஜ், அதுவும் ஒரு ஆக்சிடென்ட் தான். எங்கேயோ ஒரு வடபைனர் போயிட்டு இருந்தேன், ப ஏதோ ஒரு ஆஃபீஸ் போயிருந்தேன். பாண்டிராஜ் வந்து அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு என் நம்பர் எடுத்திருக்காரு, எடுத்து கூப்பிட்டாரு. ஸோ வம்சமில் சுனைனா ஃபாதராக பண்ணியிருந்தேன். அப்புறம் பெங்காலி ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன், நெகட்டிவ் ரோல்ஸு. இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், ஹிந்தி இங்கிலீஷில், அதுலேயும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட இன்ட்ரடக்ஷன். சார் சொன்ன மாதிரி இந்த சினிமா ஆஸ் ஒரு பேஷன்னு வரும்போது என்னென்னா, இப்போ சில படங்கள் பார்க்கும்போது ஏன் பைசா வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணுது. சோஷியல் மெசேஜஸ் சரியாக இல்லை, டைரக்ஷன் சரியாக இல்லை, சரியா இல்லை இந்த சென்ஸ் அவங்க என்ன கம்யூனிகேட் பண்ண பண்ணுறாங்கங்கிறது வந்து சரியாக இல்லை. ஸோ இப்போ நான் என்னோட என்னோட இதில் என்ன கார்ப்பரேட் கனெக்ஷன்ஸில் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி யங் டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்க அவங்கள ஏதாவது கதை சொல்ல வச்சு, பாம்பேயாக இருக்கட்டும் இல்லை டெல்லியாக இருக்கட்டும், அது மாதிரி நிறைய யங் டைரக்டர்ஸ் எங் இப்போ சர்க்கிளில் இருக்காங்க, வினோத் மாதிரி. ஸோ அவங்களுக்கெல்லாம் அது மாதிரி ஹெல்ப் பண்ணின்னு இருக்கேன். கார்ப்பரேட்டில் ஏதாவது படம் ரிலீஸ் பண்ணோன்னா பேசி இது பண்ணுறேன். ஸோ இதுதான் என்னோட இது. நானும் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஏழு வருஷமாக நான் வந்து டைட்டில் அண்ட் சினாப்சிஸ் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன் பாலிவுட்டில். அதுவும் ஒரு ஒரு சூப்பர் குவாலிட்டி ஓல்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆர்டிஸ்ட், இவங்க நம்ம விக்டர் பானர்ஜி, அந்த மாதிரி ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் மாதிரி ஒன்று பண்ணோன்னு யோசிச்சேன், கல்கட்டா பேஸ்டு. அண்டு அதில் வந்து சவுத் அண்ட் சவுத் அண்ட் நம்ம சவுத்து அண்ட் ஈஸ்ட்டு அந்த கல்ச்சர் மிக்ஸ் பண்ணுறது மாதிரி ஒரு த்ரில்லர் ஸ்டோரி, ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அது மாதிரி இது பண்ணி இப்போ பிளான் பண்ணியிருக்கேன். மேபி இந்த வாரம், அடுத்த வாரம் போகிறேன் நான் கல்கட்டா, அந்த சைட் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபர் கூட. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணணும்னு இருக்கேன். All the best, thank you.
இது மிகப்பெரிய கனவு. ஆனால் இந்த கனவை நினைவாக்குற ப்ரொடியூசர் அவர்களுக்கும் எஸ் வினோத்குமார் வினோத்தண்ணா வினோத்தண்ணா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் முதல்ல எனக்கு இந்த லைஃப் கொடுத்த அம்மா அப்பா thank you. Sorry, first பெரிய மேடை பேசுறது கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அண்ட் இங்கே உட்காந்துருக்க சார் பேரரசு சார், ப்ரொடியூசர்ஸ் விஜயமுரளி அண்ணா எல்லாம், அண்ட் மெயினாக இந்த ஸ்டோரி கேட்டு ஓகே சொன்ன வனிதா மேம், அவங்க ரொம்ப thank you thank you ma'am, thank you thank you ma'am. And power star sir ரொம்ப நன்றி வந்ததுக்கு. எல்லாருக்குமே இங்கே இருக்க பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. அண்ட் அதோட மிகப்பெரிய ஜாம்பவான் சங்கர் கணேஷ் சார், அவர் எனக்கு என்னோட படத்துக்கு வந்து இசையமைக்கிறார் அப்படின்னும் போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. முதல் முதல்ல நான் சங்கர் கணேஷ் சார் வந்து வினோத் அண்ணா டைரக்ட் பண்ண படத்தில் நான் அவருக்கு ஏடியா ஒர்க் பண்ணும்போது நேரில் பார்த்துருக்கேன். அண்டு அப்படியே பார்த்து பார்த்து பழக்கம். போய் கேட்கும்போது அவர் ஓகே சொல்லுவார், நான் எதிர்பார்க்கல, பட் ஓகே சொல்லிட்டாரு. அண்ட் அதுக்காக நான் அவருக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஜாம்பவான் வந்து நான் திருப்பி என்னோடய படத்துக்கு மியூசிக் போடுறதுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னும் போது எனக்கு எனக்கு இன்னும் சந்தோஷமாக ஆயிடுச்சு. அண்ட் இங்கே வந்த மீடியா பீப்புள், ப்ரெஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய பெரிய thanks. எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு பெரிய வார்த்தை இல்லை, சாரி ரொம்ப உளறினாலும் ப்ளீஸ். ஓகே. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னோடய க்ரூ மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஓகேயா ரொம்ப ரொம்ப thank you guys. நீங்கள் எல்லாமே இந்த படம் என்னால் பண்ண முடியும் முடிஞ்சிருக்காது. And last four days four to five days வந்து எவ்ரி ஒன் ஆஃப் தெம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Night day and night work பண்ணி இந்த ஆடியோ லான்ச் வந்து நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. And for that thank you and thank you very much for coming everyone. Thank you.